என்னங்க குடும்பம் இப்படியே போனால் என்ன பண்ணுறது, நானும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை ரெண்டு உங்கள் பிஸ்னஸில் இந்த வீட்டிலே ஒரு கடை வச்சு கொடுங்க, இல்லை தனியாக ஒரு மளிகை கடை வச்சு கொடுங்க, இல்லை இந்த டைலரிங் ஷாப் வச்சு கொடுங்க, இல்லை நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி மனைவி வந்து ஒரு மைண்ட் செட் க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்களும் உங்களுடைய பொருளாதாரத்தோடு துணையாக நிற்பாங்க இந்த காலகட்டத்தெல்லாம். அப்போ பொருளாதாரமும் சேர்ந்து வரக்கூடிய கணவன் மனைவி மிகப்பெரிய ஒரு பலமாக உங்கள் குடும்பம் அமைவதற்கான சூழல் எல்லாமே இந்த மாதத்தால் நடக்கும். அந்நிய மதம் சார்ந்து பேசுகிறவங்களுக்கு அன்பாக அரவணைச்சு பிடிங்க, அவங்களால உங்களுக்கு ஆதரவுகள் நிறைய இருக்கும். அதுவும் முஸ்லீம் சார்ந்து நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தில் அவங்களால ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கொட்டி கிடக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்தான பலம் பெறக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகமாக செயல்படுறதுனால மகாலட்சுமி நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபடுறீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதம் முழுவதுமே பெரிய பொருளாதாரம் உங்கள் கையில் வர்றதுக்கு உண்டான வரக்கூடிய வாய்ப்புகள், வரக்கூடிய பொருளாதாரம் சேமிப்புகளாகவும் தங்கமாகவும் இடமாகவும் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே கொடுத்துருக்கேன் சார் ஒரு இடத்துல பணம் ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்குது.